அதாவது கூமாப்பட்டி தேன் அல்ல, குமரி மாவட்ட தேன். குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே இளநீர் குடிச்சிருப்பீங்க. இளநீர் குடித்த பிறகு கடைசி அதில் இருக்கக்கூடிய தேங்காயை அப்படியே நம்ம சாப்பிடுவோம். அது இளங்கருக்கு அப்படின்னாச்சுன்னா நம்ம அதை அப்படியே சாப்பிட்ருவோம். அது கொஞ்சம் முத்தி போச்சு அப்படின்னாச்சுன்னா அதை சாப்பிட்றது கொஞ்சம் சிரமப்படுவோம். அதை எந்த முறையில் சாப்பிடலாம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது அந்த முத்தி போன அந்த இளநீர் தேங்காய் தண்ணியை குடித்த பிறகு அந்த தேங்காயை துருவி எடுத்துருங்க. அது குழம்புக்கு நாம் பயன்படுத்த முடியாது, நல்லா இருக்காது. வீட்டில் புட்டு எதாவது வச்சாங்கன்னா பயன்படுத்தலாம், ஓரளவுக்கு இருக்கும். இளநீரை குடித்த பிறகு அந்த தேங்காயை துருவி எடுத்துருவாங்க. துருவி எடுத்துட்டு அதுக்கு பிறகு கருப்பட்டி போட்டு சாப்பிடக்கூடிய வழக்கம் முன்னால் இருந்திருக்கு. காலப்போக்கில் சர்க்கரை போட்டு சாப்பிடக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு என்னென்னா சீனி போட்டு சாப்பிடக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. இன்னைக்கு தேன் விட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், பார்த்துக்கிடுங்க. அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் தேன் விட்டுருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சாப்பிட்டு பார்க்குறேன், மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க. வீட்டில் தேன் இருக்குது அப்படின்னா நீங்கள் தேன் விட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த தேன் எங்கள் தோட்டத்திலேருந்து எடுக்கப்பட்ட தேன். இப்போ குட்டி பையன் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். மிகச்சிறப்பாக இருக்குது. வாயை பெருசாக காட்டினாலும் கொஞ்சம் தான் கிடைக்கும். அதாவது இது குமரி மாவட்ட தேன், குமரி மாவட்டத்தில் உள்ள தேன், குமரி மாவட்ட தேன் அந்த தேன் அல்ல. அதாவது கூமாப்பட்டி தேன் அல்ல, குமரி மாவட்ட தேன். சந்திப்போம். மகிழ்ச்சி.